வணக்கம். இன்றைக்கி நம்ம கனவா மீன் வாங்கிட்டு வந்தாங்க, எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்லா அலசிட்டு குக்கரில் உப்பு கொஞ்சம், ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. தண்ணிலாம் நிறைய வைக்க வேணாம், அலசி போடுறோம் இல்லையா, அந்த அதில் இருக்க தண்ணியே போதும். அதிலே பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி வந்துடும். அது பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்திருக்கு. My home food flavours of love சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த கனவா வந்து வடித்து எடுத்துருங்க தண்ணியிலேருந்து. வாணல் வச்சு எண்ணெய் விட்டு கொஞ்சம் சோம்பு, பட்டை, கிராம்பு மட்டும் சேர்த்துங்க, வேறு எதுவும் வேணாம். சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம் சேர்த்துங்க. கருவேப்பிலை சேர்த்துங்க, வதங்கட்டும். தக்காளி ரெண்டு சேர்த்துங்க, வதங்கட்டும். அதுக்கப்புறம் பூண்டு இஞ்சி பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துங்க. அது வதங்கின உடனே நம்ம வடித்து வச்சுருக்கோம் இல்லையா கனவா, அதையும் சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம், உப்பும் கொஞ்சமாக சேர்த்து தண்ணி விட்டு வேக வச்சுங்க. புளி வேணுன்றவங்க சும்மா ஒரு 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 கொட்டை புளி சேர்த்தா போதும். கரைச்சி ஊற்றிடுங்க. இது வந்து நல்லா கொதிச்ச உடனே அப்புறம் தீ குறைச்சி வச்சுருங்க, நல்லா ஃப்ரை ஆகிட்டும். கிளிப்போடு சாம்பார் ரசத்துக்கு வச்சு கொடுங்க. Thank you.